மச்சான் மொத்தமாக இன்றைக்கி ஒரு புக்கில் ஏழு பேப்பர் தான் எடுத்துருக்கிற, பாக்கி எல்லாம் கோசம் வெள்ளையாக இருக்குது. நீ என்னதான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிற, இல்லை பரதநாட்டியம் நாடுறியா நீ? ஒன்றும் புரியலையடா.
மச்சான் ஏழு பேப்பரில் ரெண்டு பேப்பர் நேற்றுக்கு எடுத்த ஒரு போன வாரம் எடுத்த பேப்பர் அது.
ஆ
இன்றைக்கி வந்து அஞ்சு பேப்பர் தான். ஏண்டு கேளுவேன் ஏ ஏண்டு கேளுவேன் மச்சான்.
இப்போ என்ன ஒரு எத்தனை மேட்ச் தான் நீனும் பார்க்குற?
அடுத்து இப்போ நான் என்கிட்ட அது ஒன்று பேசணுன்னு இருந்தேன். எப்படின்னா ஆர்டர் எடுக்காமல் பேசாமல் நான் வந்து தட்டமங்காலி போடுற வேலை பார்த்துடலாம்னு பார்க்குறேன்.
ஏன் அவங்களும் ஆள் இருக்காங்களே, இந்த மூணு நாலு பேர் இருக்காங்க தட்டு எடுக்கிறதுக்கு.
ஏன் எங்கே ஆள் இருக்காங்க? நாலு பேர் இல்லை மச்சான், எட்டு பேர் முன்னாடிலாம் வந்து நின்று இப்படி நிற்பாங்க. என்னென்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ முன்னாடி கையை கட்டி நின்றுட்டு என்ன கொடுத்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா? இந்த பேனாவை நம்மளை ஆர்டர் பார்த்துட்டு வேலையை செய்யறாங்க, பேனா அப்படி காலை சொருகிக்கிறாங்க, இப்படி இப்படி வச்சுக்கிறாங்க நம்ம மாதிரியே.
உன்னைய மாதிரியே
டேய் இங்கே வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டோன்னா நேராக வந்துட்டு என்ன மாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கொண்டு போய் எனக்கு வீடு அப்படின்னு கேட்டோன்னு என்ன செய்யறாங்க தெரியுமா? ஐடி கார்டு கட்டுற மாதிரி.
ஆர்டர் எடுக்கிறாங்க நம்ம அவங்கள ஆர்டர் எடுக்க சொல்லவே இல்லையா யாருமா?
மச்சான் இந்த ஞாயிற்றுக்கிழமையான ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன காரணம் எனக்கு புரியல. அதை நான் சின்ன நோட்டு பேனா கீழே தூக்கி போட்டுட்டு நீங்கள் ஆர்டர் எடுங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் ஜாமான் எடுக்க கொண்டு போய் போட்டுட்டு நான்
அவங்களுக்கு தட்டு எடுக்கிறது மச்சான் வேலை, தட்டு மேய்ச்சி துடைக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை நான் அந்த வேலையை மாற்றிக்கிறேங்கிறேன். இவங்க எப்படி போயிடுறாங்க ஆகுனா, டேய் இவனை கூப்பிட்டா அவன் கூப்பிட்டா அவன் வேணா அவன் என்னமோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எடுக்கிற மாதிரி இப்படியே திரியிறாங்க.
நோட்டு வேணாமாவா?
திங்கள் செவ்வாயெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சனி ஞாயிறுல மட்டும் இப்படியே திரிஞ்சுறாங்க. கேட்டால் அப்கிரேட் ஆகுறாங்களாம். என்னடா அப்கிரேட் ஆகுறிய? தட்டுமங்கலேருந்து இப்போ நாங்கள் ஆர்டர் எடுக்க அப்கிரேட் ஆகுறோங்கிறாங்க. அப்போ நாங்கள் அப்போ நாங்கள் அப்கிரேட் ஆனவங்க டிகிரேட் ஆயிரவா?
அப்போ தட்டுமா அதானே, அதுவும் சரிதான்.
கட்டமங்கல்லி கொண்டு நாங்கள் போட்டுறோம்டா
நீ சொல்லணும் மச்சான் வேண்டாம். அட இதுனா சனி ஞாயிறு இது திங்கள் செவ்வாயில் பார்த்துக்கலாம், சனி ஞாயிறு வந்து நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லணும் தானே.
மச்சான். முன்னாடி இங்கே நிற்பாங்க, இப்போ இந்த முன்னாடி கண்ணுக்குன்னு மாட்டுவாங்க. இப்போ ஏற்றி பார்த்தாலும் இருக்க மாட்டேங்கிறாங்க. பார்க்கும்போதே மறைஞ்சிடுறாங்க.
மாயமா போயிடறாங்களோ?
நாலு பேர் நாலு திசையில் ஓடிடுறாங்க மச்சான், எடுக்க முடியலை.
இல்லை அப்போ இவங்களுக்கு ஒரு குடுக்குப்பிடி போடணும்டா.
இங்கே பாரு, இந்த ஸ்பூனை பாரு, இதை கொண்டு போய் இப்போ நான் போய் போட்டு வரணும்.
மண்ணுக்குள்ள போயிடாஞ்சு
இதே நான் தான் போய் போட்டு வரணும்.
நீ
பார்த்துக்க.
மச்சான் இல்லாமல் போக போக கவலைக்கிடமா போதடா.
ஆர்டர் எடுத்த எப்படி ஆர்டர் எடுக்க போனது இப்போ நான் கடைசியில் நான் தட்டமங்காலே டிக்ரேட் ஆக்கி போய்கிட்டு இருக்கேன் இப்போ.
இல்லை இல்லை முடிச்சு விட்ருவோம், சரியா வந்துடும்.
ம்.